சொல்லுங்க ஒரு ஆமென். என்ன தேசம்? சத்தமா சொல்லுங்க எல்லாரும். என்ன தேசம்? வாக்குத்தத்த தேசம். சொல்லுங்க ஒரு ஆமென். வாக்குத்தத்த தேசத்துல என்ன இருக்குது? பாலும் தேனும் ஓடுகிற தேசம், ஆசீர்வாதம் உள்ள தேசம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று வாக்கு கொடுத்தவர் யார்? இஸ்ரவேலின் தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? 430 வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தவர்களை 430 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து இன்னும் ஒரு அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகாமல் நான் உங்களை வாக்கு தத்தம் உள்ள தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று வாக்கு கொடுத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இப்படி வாக்கு கொடுத்து அழைத்து கொண்டு வருகிற பொழுது இவங்க எங்க இருக்கிறாங்க? இப்போ எந்த ஸ்தலத்துல வந்திருக்கிறாங்க? பாரான் என்று சொல்ற வனாந்திரத்துக்கு. பாரான் என்று சொல்ற இடத்துக்கு இன்னும் பல பெயர்கள் சொல்லப்படுகிறது. ரித்மா, என்னது? ரித்மா. ஹல்லேலூயா. ரித்மா என்ற பெயர் சொல்லப்படுகிறது. ரித்மா என்று சொல்லப்படுகிறது. அதே போல இன்னொரு பெயர் குறிப்பிடப்படுகிறது என்ன? காதேஸ் பர்னியா என்று சொல்லுகிற இடமும் இந்த பாரானுக்கு சொல்லப்படுகிறது. சொல்லுங்க ஒரு ஆமென். இப்போ வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இந்த மக்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசம், வாக்குத்தத்தம் உள்ள தேசம், ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். இந்த தேசத்துக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு இந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எத்தனை பேருக்கு கவனிக்கிறீங்க? என்ன வந்தது? சந்தேகம். 13ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார்.
சொல்லுங்க ஒரு ஆமென். யாரு சொல்றா? பைபிளை திருப்பிட்டீங்களா? பைபிள் கொண்டு வந்தவங்க எல்லாரும் பைபிள் திருப்புறீங்களா? எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றார்? கர்த்தர் மோசேயை நோக்கி, சொல்லுங்க, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படிக்கு மனுஷரை அனுப்ப யார் சொல்றா?
கானான் சுற்றி பார்ப்பதற்கு நீ மனுஷரை அனுப்பு. அனுப்பு. கர்த்தர்.
இஸ்ரவேலின் தேவன் சொல்லுகிறார். சொல்லுங்க ஆமென். உண்மையாகவே இஸ்ரவேலின் தேவன் தான் சொன்னாரா? இந்த இடத்துல உண்மையாகவே இஸ்ரவேலின் தேவன் தான் சொன்னாரா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி. கவனிக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா அந்த தேசத்துக்கு அனுப்புகிறவர் தேவன். ஆமாவா இல்லையா? தேசத்துக்கு அனுப்புற தேவன் வேவு பார்க்க சொல்லுவாரா? சொல்லுவாரா? இப்போ உதாரணமா எடுத்துக்கோங்க, ரேகண்ட மகனை ஆண்டவர் சுகமாக்கிட்டார் இல்லையா? சுகமாக்கிட்டார் தானே? பெற்றுக்கொள்றீங்களா நீங்க? சுகமாக்கிட்டார். சுகமாக்கின பிறகு மறுபடியும் ரேகன் வந்து ஆண்டவர் சொல்றாரு தரிசனத்துல, ரேகன் ரேகன், உன்னுடைய மகனை கொழும்புக்கு ஆஸ்திரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஃபுல் செக்அப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு.
சொல்ல மாட்டார் இல்ல? எத்தனை பேர் என்னோட உடன்படுறீங்க? ஹல்லேலூயா. நீங்க திருப்புங்கள், சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளலாம். உபாகமத்தின் புத்தகம், உபாகமம் முதலாம் அதிகாரம். உபாகமம் முதலாம் அதிகாரம் வாசிங்கள், 19ஆம் வசனத்தை வாசிங்கள், 1:19.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே
நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் ஓரேப் ஏரை விட்டு பிரயாணம் பண்ணி எமோரின் மலைநாட்டுக்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்தர வழி முழுவதும் நடந்து வந்து காதேஸ் பர்னேயாவிலே சேர்ந்தோம்.
பண்ணி நடந்து எங்க வந்துட்டோம் இப்ப? நான் சொன்னேன் இல்லையா, காதேஸ் பர்னியா, பாரான் வனாந்தரத்துக்கு வந்துட்டோம். எங்க வந்துட்டோம்? காதேஸ் பர்னியாவுக்கு வந்தாச்சு. வந்த பிறகு அடுத்து வாசிங்க. அப்பொழுது
அப்பொழுது நான் உங்களை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் எமோரியின் மலைநாட்டு மட்டும் வந்து சேர்ந்தீர்கள்.
சந்தீர்கள்.
இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள்ள பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன்.
பாருங்க, இப்ப இந்த மக்கள் எங்க இருக்கிறாங்கன்னா எமோரிய மலை பிரதேசத்துக்கு, மலை நாட்டை கடந்து வாக்குத்தத்த தேசத்துக்கு முன்னுக்கு வந்தாச்சு. சொல்லுங்க ஒரு ஆமென். இப்ப எங்க இருக்கிறாங்க? எமோரிய மலை நாட்டை கடந்து காதேஸ் பர்னேயாவுக்கு வந்துட்டாங்க. காதேஸ் பர்னேயாவுக்கு அடுத்து என்ன இருக்கிறது? தேவன் வாக்கு கொடுத்த கானான் தேசம் இருக்கிறது. சொல்லுங்க ஒரு ஆமென். ஆண்டவர் மோசேக்கு என்ன சொல்லுகிறார்? மறுபடியும் இந்த வசனத்தை பாருங்க, 21ஆம் வசனத்தை சொல்றார், இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்னதாக வைத்திருக்கிறார். சொல்லுங்க ஒரு ஆமென். அந்த தேசத்தை என்ன செய்யணுமா? அதை நீ சுதந்தரித்துக் கொள் என்று சொல்லுகிறார். எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல முடியும்? உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு. எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் என்ன சொல்றார்? உனக்கு வாக்கு பண்ணின தேசத்தை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிற, நீ போய் என்ன செய்? சுதந்தரி. சொல்லுங்க ஒரு ஆமென். சுதந்தரின்னு சொன்னபோது 22ஆம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது
அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும் நாம் இன்ன வழியாக அதில் சென்று இன்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறுசெய்தி கொண்டு வரவும் நமக்கு முன்னாக மனிதரை அனுப்புவோம் என்கிறீர்கள்.
சொல்லுங்க ஒரு ஆமென். என்ன சொல்றாங்க? என்ன சொல்லுகிறீர்கள்? யார் சொல்றது? சொல்றவர்கள் யார்? யார் சொல்றா?
இஸ்ரவேல் மக்கள் என்ன சொன்னாங்க? வாசிங்க மறுபடியும் இந்த வசனத்தை. எல்லாரும் கவனிங்க. நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில்
என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும், நாம் இன்ன வழியாக அதில் சென்று இன்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறுசெய்தி கொண்டு வரவும் நமக்கு முன்னாக மனிதரை அனுப்புவோம் என்கிறீர்கள்.
ஹல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த மக்களை புறப்பட பண்ணினவர் 13 ஸ்தானங்களை கடந்து காதேஸ் பர்னேயாவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். காதேஸ் பர்னேயாவுக்கு அடுத்த இடம் என்னவென்று சொன்னால் வாக்குத்தத்த தேசம். சொல்லுங்க ஒரு ஆமென். வாக்குத்தத்த தேசத்துக்குள்ள போகணும். ஆண்டவர் சொல்றார், போய் சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை மோசேக்கு வந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆனா இந்த மக்கள் யார்? இந்த மக்கள் இஸ்ரவேல் மக்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல, நாங்க போக மாட்டோம், இதை அந்த தேசத்தை போய் சோதித்து பார் என்றார். எத்தனை பேருக்கு விளங்குது? ஹல்லேலூயா. அடுத்து என்ன சொல்றான்? இன்ன வழியாய் பட்டணத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி எந்த வழியில போறதுன்னு வழியை பார்த்துட்டு வர ஒரு ஆள் அனுப்ப சொல்றான். எத்தனை பேருக்கு விளங்குது? ஹல்லேலூயா. ஆமென். இவ்வளவு நேரம் இவங்க என்னமோ கூகுள் மேப்பை வச்சு இல்லாவிட்டால் டெம்பர் மீட்டரை வச்சு வந்த மாதிரியும், இந்த நேரத்துல கூகுள் மீட்டர் என்ன செய்யல, கூகுள் மேப் வேலை செய்யாம போன மாதிரி, இனிமே வழியை பார்த்துட்டு வர ஒரு ஆளை அனுப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நான் சொல்றது சரியா தவறா? ஹல்லேலூயா. நடத்தி கொண்டு வந்த தேவன் இஸ்ரவேலின் ரதங்களை எகிப்து இரண்டாக சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளக்கிற பொழுது இஸ்ரவேலின் ரதங்களை உடைத்தார். எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல முடியும்? சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிளந்தார். ஹல்லேலூயா. ரெண்டா பிளந்து ஆண்டவரை இந்த மக்களை வெட்டாந்தரையில் நடக்கிறது போல் நடக்க பண்ணினார். எத்தனை பேருக்கு விளங்குது? ஹல்லேலூயா. மாராவில தண்ணீர் இல்லாத போது, மாராவில தண்ணீர் இல்லாத போது, மாரா என்ற இடத்துல என்ன தெரியுமா இருக்குது? உண்மையாவே பெட்ரோல் தான் இருக்குது. கனிய எண்ணெய் உள்ள இடம். ஹல்லேலூயா. அந்த இடத்துல இருக்க தண்ணீரை குடிக்க முடியாது. ஆனால் கனிய வளம் நிறைந்த இடத்துல தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தான். எத்தனை பேருக்கு விளங்குது? ஹல்லேலூயா. கன்மலையை பிளந்து, கன்மலை ஊற்றிலிருந்து கர்த்தர் கன்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தார். ஆண்டவர் இப்படியாய் பகலிலே மேகஸ்தம்பம், மேகஸ்தம்பத்தில் என்னத்தை கொடுத்தார்? வெயிலினாலே இவன் சோர்ந்து போகக்கூடாது, பகலிலே பனியினால் இவன் வியாதிப்படக்கூடாது. அக்கினி ஸ்தம்பத்தை, மேகஸ்தம்பத்தை கொடுத்து இவன் நடத்தி கொண்டு வருகிறார். இவன் சொல்றான், இவனுக்கு சொன்னார், ஐயா இவ்வளவு வருஷம் நீ அடிமையா இருந்த ஐயா, உன்னை நான் வாக்குத்தத்த தேசத்துக்கு கொண்டு போக போறேன் ஐயான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா. இவன் சொல்றான், என்ன தெரியுமா? ஆண்டவர் கொடுக்க போகிற தேசத்தை நாங்கள் சோதித்து பார்க்க வேண்டுமா?
எனக்கு அருமையான தேவ ஜனமே, 6 மாதம் நீ கடந்து வந்து விட்டாய். 2024 வருஷத்துல 6 மாதங்கள் கடந்து வந்து விட்டாய். 6 மாதங்கள் உன் வாழ்க்கையிலே உன்னுடைய அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியாதபடிக்கு, அடுத்த லெவலுக்கு உனக்கு போக முடியாதபடிக்கு உனக்கு தடை இருக்கலாம். ஹல்லேலூயா. அடுத்த கட்ட தடைக்கு லெவலுக்கு போக முடியாதபடிக்கு முதலாவது தடை என்ன தெரியுமா? அவிசுவாசம். என்னது? அவிசுவாசம். வாசிங்க எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்திலே அங்கே 13 12 பேரை தெரிவு செய்து 12 பேரை என்ன செய்றாங்கன்னா வேவு பார்க்க அனுப்புறாங்க. வேவு பார்க்க அனுப்புகிற பொழுது பாருங்கள், வாசிக்கலாம் நீங்கள் 18ஆம் வசனத்தை வாசிங்கள்.
தேசம் எப்படிப்பட்டதென்றும்,
தேசம் எப்படிப்பட்டது? முதலாவது என்னத்தை பார்க்க சொல்றா? முதல் சொன்னான் இன்ன வழியா போகணும், வழியை பார்த்துட்டு வா. சொல்லுங்க ஒரு ஆமென். தேசம் எப்படிப்பட்டதோ,
அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ,
அங்கே குடியிருக்கிற மக்கள் பலவான்களோ, பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ, அநேக பேரோ என்று
பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ, அநேகம் பேரோ என்று அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, அது நல்லதோ கெட்டதோ என்றும், அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டதென்றும், அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது, அது வழக்கமானதோ விளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டோ இல்லையோ என்றும் பாருங்கள்.
நல்லதோ,
தைரியம் கொண்டிருந்து தேசத்தின் கனிகளிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றான். அக்காலம் திராட்சை செடி முதற்பழம் பழுக்கிற காலமாயிருந்தது.
சொல்லுங்க ஒரு ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க நினைச்சா, கர்த்தர் உனக்கு நன்மை கொடுக்க நினைச்சா, ஆண்டவர் உனக்கு ஒரு நாள் தீமையானதை உன் கையில கொடுக்க மாட்டார். எத்தனை பேருக்கு விளங்குது? ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீ சோதிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர், பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு கொண்டு வர போகிறேன் என்று சொன்ன தேவன் இவர்களை வாக்குத்தத்த தேசத்துக்குள்ள கொண்டு வந்து நிப்பாற்றார். நிப்பாட்டியவர்கள் தேசத்துக்குள்ளே போக முடியாது. போக முடியாதபடி அவர்களுக்குள்ள என்ன வந்திருக்கிறது? அவிசுவாசம் வந்திருக்கு. என்னது? சோதித்து பார்க்கணுமா? தேசம் எப்படிப்பட்டதோ, ஐயா, தேசம் எப்படிப்பட்டதோ என்று சோதிக்கணுமா? அங்கே இருக்க மக்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ? சொல்லுங்க ஒரு ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. மறந்து போயிட்டான். இவ்வளவு தூரம் நடத்தி வந்த தேவன் எப்படிப்பட்டவரை மறந்துடுறான். ஆமாவா இல்லையா? சிவந்த சமுத்திரத்தை திறந்து கொண்டு வந்த தேவனை மறந்துடுறான். விசுவாசியின் சபை இதே நிலை. இன்னைக்கு சபை அப்படித்தான். கர்த்தரை சோதித்து பார்க்கிற. இன்னைக்கு சபைக்குள்ள அவிசுவாசம், விசுவாச குடும்பங்கள் அவிசுவாசம். யா, கர்த்தர் உனக்கு செய்வேன் என்று சொன்னா செய்வார். சொன்னதை மறக்கிறவரோ, சொன்னதை விட்டு மாறுகிறவரோ அல்ல. மனுஷன் மாறுவானுங்க. ஏன் நடக்கலன்னா உங்க வாழ்க்கையில அவிசுவாசம் இருக்கு. தேவன் கொடுப்பார்னா கொடுப்பார்.
ஆமென். நிலம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் நிலத்தை சாரமாக மாற்ற முடியும். சந்தேகம் என்ன? வீடு எப்படியோ, மாடி வீடோ, குடிசை வீடோ, கல் வீடோ, ஐயா என்ன வீடா இருந்தா என்ன ஐயா, கொண்டு போகிறவர் கர்த்தர். எத்தனை பேருக்கு விளங்குச்சு? ஆமென். முதலாவது ஆசீர்வாதத்துக்கு முதல் தடை அவிசுவாசம். அது மாத்திரமல்ல, அங்கே இருந்து தேசத்துல கனிகள் இருந்தால், பழங்கள் இருந்தால் அதையும் கொஞ்சம் கொண்டு வாங்க, பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வோம்? டிசைட் பண்ணுவோம், போறதா இல்லையா, போறதா இல்லையா. சொல்லுங்க ஒரு ஆமென். நம்மள அப்படித்தான். இன்னைக்கு ஆசீர்வாதம் நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற வாக்குத்தத்தத்தை சந்தேகம் இல்லாம, இடதுபுறமும் வலதுபுறமும் சாயாம சரியா புடிச்சீங்கன்னா நீங்க உயர்த்தப்படுவீங்க. ஏன் இன்னைக்கு 6 மாதங்கள் கடந்தும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறலன்னா நமக்குள்ள அவிசுவாசம். செய்வாரா செய்ய மாட்டாரா, நடக்குமா நடக்காது, பாஸ்டர் சொல்லிட்டு போயிடுவார், அவருக்கு என்ன, அவருக்கு அங்க வருது இல்லையா, சுவிஸ் பேங்க்ல இருந்து வருது, கனடா பேங்க்ல இருந்து வருது, லண்டன் பேங்க்ல இருந்து வருது, அவருக்கு என்ன? ஐயோ, உங்களை போலவே நானும் ஒரு பாடுள்ள மனிதன் தான். என்னை நடத்துகிற தேவன் உன்னையும் நடத்துவார். என்னை போஷிக்கிற ஆண்டவர் உன்னையும் போஷிப்பார். ஹல்லேலூயா. எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவர் நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன். காலங்கள் மாறலாம், சமயங்கள் மாறலாம், எல்லாம் மாறி போகலாம். ஆனா அழைச்ச தேவன் ஒரு நாளும் மாற மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த மக்கள் வாக்குத்தத்த தேசத்துக்கிட்ட வந்து என்ன சொல்றான்? சோதித்து பார்க்கிறான், டெஸ்ட் பண்ணி பார்க்கிறான். ஆண்டவர் அந்த காரியத்தை கவனிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு முதல் தடை என்ன தெரியுமா? அவிசுவாசம். விசுவாசத்தினால் நீதிமான் விசுவாசம். விசுவாசம் நம்மள ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டு போகலாம். ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போய் நமக்கு போட வேண்டிய வெள்ளை உடுப்பு போடலாம் இல்லையா, இன்ஜெக்ஷனும் அடிக்கலாம். ஆனா அந்த ஆபரேஷன் கத்திய டாக்டர் தூக்கும் போது அற்புதம் செய்ய முடியும் தேவன். ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள ஆண்டவர் அற்புதம் செய்வார். விளங்குதா உங்களுக்கு? தானியேல் என்ற மனிதன் வேத புத்தகத்தில் பார்க்கிறோம். தானியேல் என்ற மனிதன் இடைவிடாமல் 3 வேளையும் ஆராதித்த மனிதன். காலை மாலை அந்தி சந்தி மத்தியான வேளை ஆராதித்த ஒரு மனிதன். இந்த தானியேல் என்ன செய்யப்படுகிறான்? தேசத்திலே ராஜாக்கள் பிரதானிகள் ஒன்று கூடி தேசத்திலே தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்களை கொண்டு வந்தார்கள். விரோதமான சட்டம், தேவனை ஆராதிக்க கூடாது, 30 நாள் அளவும் ராஜாவை தவிர வேறு இடத்துல விண்ணப்பிக்க கூடாது என்ற சட்டம். ஆனா என்ன நடந்தது? அந்த சட்டத்தை மீறி தானியேலோ என்றால் தேவனை ஆராதித்தான்.
ஹல்லேலூயா. தானியேல் ஆராதிச்சான். யாரும் அந்த ஆராதனை நிறுத்த முடியவில்லை. தானியேல் ஆராதிச்சான். தானியேல் ஆராதிச்சான். தானியேலுக்கு தெரியும் தேவனை ஆராதித்தால் என்ன தண்டனை என்பதும் தானியேலுக்கு தெரியும். தெரிந்தும் தானியேல் தேவனை ஆராதித்தார். கைது செய்யப்பட்டார்கள். தானியேல் கைது செய்யப்பட்டார். நியமித்தபடி அவர்கள் நியமித்தபடி, எல்லாரும் வசனத்தை கவனிங்க, தயவு செய்து வசனத்தை கவனிங்க. யாரும் அங்கங்க பார்க்க வேணாம், வசனத்தை கவனிங்க. பாருங்கள், ஒரு நாள் தான் உங்களுக்கு வசனம் வருது. வாரத்துல ஒரு நாள் தான் உங்க ஆத்மாவுக்கு வேண்டிய ஆகாரம் வருது. அதை கவனமா செவி கொடுங்க. பாருங்கள், இந்த தானியேல் கைது செய்யப்பட்டு அவன் நியமித்தபடி அவனுக்கு தண்டனை உண்டு. என்ன தண்டனைனா, அவனை சிறைச்சாலையில போடணும், இல்லாட்டி சிங்க கெபியில போடணும், போடுங்கிற சட்டம் வந்துச்சு. ஹல்லேலூயா. ஆனால் என்ன நடந்தது? தானியேல் வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், எங்கேயுமே தானியேல் பயந்ததாகவோ கலங்கினதாகவோ இல்ல. தானியேலுக்கு தெரியும், நான் ஆராதிக்கிற தேவன் சிங்க கெபில போட்டாலும் என்னை அவர் தப்புவிப்பார். ஆமென். சிங்க கெபில போட்டால் என்னை அவர் தப்புவிப்பார். ஏன்னா சிங்க கெபியாக இருந்தாலும் சூளை நெருப்பாக இருந்தாலும் என்னை தப்புவிக்க அவர் நல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அவன் விசுவாசித்தான், இஸ்ரவேலின் தேவனை நம்பினான். இஸ்ரவேலை தேவனை அவன் நம்பியிருக்கிறபடினால் அவனை சிங்கம் சேதப்படுத்த முடியவில்லை. எத்தனை பேருக்கு விளங்குச்சு? ஹல்லேலூயா. நீ இயேசு கிறிஸ்துவை நம்பினால் சிங்கமோ எந்த மிருகமோ எந்த தீங்கோ உன்னை சேதப்படுத்தாது. வேதம் சொல்றது, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும், முடிங்க வசனத்தை, என்ன நடக்காது? அது என்னை, வாயை திறந்து கொஞ்சம் சொல்லுங்களேன், வாயை சப்பி கொண்டிருக்கவங்க சொல்லுங்க, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது என்னை, அது என்னை, அது என்னை, ஏன்? நான் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் ரத்தம் என் மேல இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நாங்கள் விசுவாசிக்கிற கிறிஸ்து யார் அப்படின்னா, வாசிங்கள் எபேசியரின் புத்தகம், எபேசியரின் புத்தகம் முதலாம் அதிகாரம். ஷெக்கிலிமா கத்தோனமா, ஷெக்கிலிமா கத்துரி கலரமா. எபேசியரின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள். செக்கிலிமா கத்துரிமா, ஷெக்கிலிமா லத்துரி கலரமா. இயேசுவின் நாமத்தினால். எபேசியரின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்பிங்க. திருப்பி வாசிங்கள். 1ஆம் அதிகாரம் 19ல இருந்து வாசிங்க. லேமா கத்தோரபா.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி,
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி,
அவரிடத்தில் நடப்பித்த நமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் நம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
சொல்லுங்க ஆமென்.
பவுல் அப்போஸ்தலனுடைய ஜெப குறிப்பு என்னது? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமை விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமை மகா மேன்மை என்றது என்ன என்றது விளங்கும்படிக்கு என்ன செய்யணுமா? அந்த வல்லமை விளங்குறதுக்கு என்ன செய்யணுமா? மனக்கண் திறக்கணும். சொல்லுங்க ஒரு ஆமென். ஹல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற இயேசு யார்? எல்லா வல்லமைக்கும் மேலான வல்லமை உடையவர். இதை விளங்கணும். அல்லேலூயா. எங்களுடைய ஆண்டவர் எல்லா வல்லமைக்கும் மேலானவர். அடுத்த வசனத்தை வாசிங்க.
எல்லா துரைத்தனத்துக்கும்,
எல்லா துரைத்தனத்துக்கும் வாசி. எல்லாரும் சொல்லுங்க, எல்லா துரைத்தனத்துக்கும், எல்லா சொல்லுங்க. முதலாவது என்னது? எல்லா துரைத்தனம். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்க எல்லா துரைத்தனங்களுக்கும் எல்லா அதிகாரத்துக்கும் வாசிங்க.
வல்லமைக்கும், கர்த்தத்துவத்துக்கும், இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும், எல்லா நாமத்துக்கும் மேலாய்,
வல்லமைக்கும், கர்த்தத்துவத்துக்கும், இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக, எல்லா நாமத்துக்கும் மேலாக.
உயர்ந்திருக்கத்தக்கதாக.
ஐயோ, எல்லா நாமத்துக்கும் மேலாக, ஜனாதிபதியோட மேலானவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நம்ம ஊர்ல அங்கங்க பல்ல காட்டிக்கிட்டு ஈ நிக்குது, அதுக்கெல்லாம் எஸ், ஆமென். ஹல்லேலூயா. என்னை கனவுல தொந்தரவுபடுத்துறதை காட்டிலும் மேலானவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த விசுவாசம் நமக்கு வரணும். இந்த விசுவாசம் நமக்கு வரணும். நம்முடைய மனக்கண் திறக்கப்படணும். நீ ஆராதிக்கிற இயேசு யார்? எல்லா நாமத்துக்கும், எல்லா நாமத்துக்கும், எல்லா நாமத்துக்கும். அறிக்கை செய்வாயா தர. எல்லா நாமத்துக்கும், எல்லா நாமத்துக்கும். அவருக்கு கீழே எல்லா நாமம் அவருக்கு கீழே தான் இருக்கு. சொல்லுங்க ஆமென். மந்திரவாதி இயேசுக்கு கீழே. சொல்லுங்க ஆமென். மந்திரம், சூனியம், சத்தமா சொல்லு, இயேசுவுக்கு கீழே. ரேமக்கே தேரேபா. எத்தனை பேர் பேசுறது கேக்குது? எத்தனை பேருடைய காது திறக்குது? இன்னைக்கு உன் காது திறக்கணும். உனக்குள்ள வார்த்தை புகணும். வார்த்தை உனக்குள்ள வந்தா நீ ஜெயிக்க போறா. ரேகத்தோ சேக்கே லீவா கத்துரிக்கல ரவோ. ஆமென். நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எல்லா அதிகாரத்துக்கும், எல்லா துரைத்தனத்துக்கும், சொல்லுங்க, மேலானவர். அடுத்த வசனத்தை வாசிங்க, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில்.
அவரை இயேசு எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? உன்னதத்துல வலது பாரிசத்துல. யாருக்கு வலது பாரிசத்துல?
சொல்லுங்க ஒரு ஆமென். நாங்க ஆராதிக்கிற மனுஷன் கிடையாது, ஒரு உலகத்து கடவுள் அல்ல. உன்னதத்திலே பிதாவுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்து. வாசிங்க அடுத்து.
வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி.
சொல்லுங்க ஒரு ஆமென். எல்லாம் இப்ப எங்க இருக்கு? சொல்லுங்க ஒரு ஆமென். எல்லாம் அவருக்கு பாத்து கீழ இருக்குன்னா இப்ப எங்க எல்லாம் இருக்கு? என் பாத்து கீழ இருக்கு. உங்க பாத்து கீழ தான் எல்லாம். நீங்க யார் அவருக்கு? கொஞ்சம் கேட்ட போது பிசாசு. நீ யார் அவனுக்கு? இயேசுக்கு நீ யார்? பிள்ளை. பிள்ளை என்றால் எல்லாம் எங்க இருக்கு இப்போ? என்னுடைய காலுக்கு. சொல்லுங்க, காலை தட்டி சொல்லுங்க. சொல்லுங்க, நல்லா தட்டி சொல்லுங்க. சாத்தானே, நீ என் காலுக்கு கீழ இருக்க. அதிகாரத்தோட சொல்லு, அதிகாரத்தோட சொல்லு. சாத்தானே என் காலுக்கு கீழ, மந்திரவாதனே கீழே, சூனியனே கீழே. ஏனென்றால் கிறிஸ்துவை போல நானும் ஜெயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஏ மக்கா தோரபா, ஷெக்கெலேரபா. எத்தனை பேர் நம்புறீங்க? எல்லா துரைத்தனத்துக்கும், எல்லா அதிகாரத்துக்கும், எல்லா நாமத்துக்கும், உலகத்தில் இருக்க எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுவின், இயேசுவின். அந்த நாமம் இப்ப எங்க இருக்கு? எனக்குள்ள, எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள அந்த நாமம் இருக்கிறனால எல்லாம் என் காலுக்கு கீழ இருக்கு. விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் அந்த அபிஷேகத்தை உணர்றீங்க? ரமா கத்தோரபா ஷெக்கேலே. விசுவாசிக்கிறீங்களா? அடுத்த வசனம் என்ன சொல்லுது?
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய
நிறைவாகிய சரீரமான சபைக்கு
நிறைவான சரீரமாகிய சபைக்கு
அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாய் தந்தருளினார்.
எல்லாவற்றுக்கும் தலை யாரு? சத்தமா சொல்லு. எல்லாவற்றுக்கும் தலை. என்னுடைய பணத்துக்கு தலை யாரு? பிரச்சனைக்கு தலை யாரு? வேதனைக்கு தலை யாரு? ஆசீர்வாதத்துக்கு தலை யாரு? இப்ப இயேசு இருந்த ஆசீர்வாதம். எஸ். ஹல்லேலூயா. இத இஸ்ரவேல் மக்கள் மறந்தாங்க. இஸ்ரவேல் மக்கள் இத மறந்தாங்க. என்ன சொல்றோம்? சோதிச்சு பார், டெஸ்ட் பண்ணி பார். ஐயா, கர்த்தர் உனக்கு ஒண்ணு கொடுக்க நினைச்சா அவர் ஏற்கனவே சோதிச்சு பார்த்து கொடுப்பார். வேதம் என்ன சொல்லுது? அவர் நமக்கு கொடுக்கிற ஒன்றையும் தீமைக்கு ஏதுவாய் கொடுக்க மாட்டார், எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? முதலாவது என்ன? ஆசீர்வாதத்துக்கு தடை என்ன? அவிசுவாசம். சொல்லுங்க ஆமென். என்னது தடை?